Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன் சோகத்திற்கு முடிவு கிடைத்து விட்டதம்மா. உன்னுடைய வாழ்க்கைக்கும் பதில் கிடைத்து விட்டது. உன்னுடைய ஆயிரம் கேள்விகளுக்கு அர்த்தங்கள் புரிந்துவிட்டது. அனைத்தையும் நீ எடுத்துக்கொள். நிச்சயமாக உனது வாழ்க்கை வளமாக இருக்கும். இந்த வாராகி உனக்காக வந்திருக்கிறேன். ஏனென்றால் நீ இப்பொழுது குழப்பிக் கொண்டிருக்கும் விஷயம் என்னவென்றால், யாரையும் நம்ப முடியவில்லையே. வீட்டுக்குள் யாரை நம்புவது அல்லது வெளியில்தான் யாரை நம்புவது? நாம் யாரிடம் நெருங்கி பழகுகிறோமோ, நாம் யாரிடம் அன்பாக வாழ் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ, அவர்கள் கூட சில நேரங்களில் நமக்கு துரோகம் செய்து விடுகிறார்கள். அந்த துரோகத்தை ஏற்றுக்கொள்ள முடியும் மனம் வரவில்லை. நிச்சயமாக இதெல்லாம் எப்படி நடக்கிறது? நாம் யாரை நம்பி வாழ வேண்டும் என்று நினைத்தோமோ அந்த வாழ்க்கையானது இன்று கேள்விக்குறியாக இருக்கிறது. எப்படி இந்த வாழ்க்கை சந்தோஷமாக இருந்துவிட முடியும் என்றெல்லாம் உனது ம மனதானது மிகவும் குழப்பி தவித்து கொண்டிருக்கிறதம்மா. ஏன் இப்படி தவிக்கிறாய்? உனது பதட்டம் எதற்காக? உனக்கான நடுக்கம் எதற்காக? பதட்டமும் நடுக்கமும் சேர்ந்தால் ஒரு ஆரோக்கியத்தை கெடுத்துவிடும் என்று உனக்கு தெரியாதா? நீ ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதே உன்னை யாரும் உன் சந்தோஷமாக வைத்து கொள்ளவில்லை, துன்புறுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்பொழுது நடக்கும் இந்த சம்பவங்களால் உன் உடல்நிலை பாதித்தால் நிச்சயமாக உன்னால் நிம்மதியாக வாழ வைக்க மாட்டார்கள். அதனால் புரிந்து கொள், உனது ஆரோக்கியம் மிகவும் முக்கியமானது. உன்னுடைய மன தைரியமானது சந்தோஷத்தை தர வேண்டுமே தவிர வேறு எந்த விதமான செயலையும் தவறாக தந்துவிடக் கூடாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான அனைத்து நேரங்களும் நல்ல விதமாக அமைவதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுகிறேன். எந்த நிலையிலும் மனதை தளரவிட்டு விடாதே. உனக்கான அனைத்து செயல்களும் நல்ல முறையில்தான் நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த வாராகி உன்னை கண்கொண்டு பார்த்து கொண்டே இருக்கிறேன். நீ எந்த இடத்தில் நிற்கிறாய், என்ன செய்து கொண்டிருக்கிறாய், என்ன என்ன அலை ஓட்டங்கள் உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றெல்லாம் நான் சிந்தித்துதான் உனக்கு அனைத்து செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் நீ எந்த ஒரு செயலுக்கும் பயப்பட வேண்டாம். சந்தோஷமாக இரு. அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்யாதவர்கள் எந்த நிலையிலும் கவலைப்படவோ பயப்படவோ வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உன்னை நீ தேவையில்லாமல் மனக்குழப்பத்திற்குள் ஆளாக்கி இருட்டில் அமர்ந்து கொண்டு என்னதான் சிந்திக்கிறாய் என்று எனக்கும் புரியவில்லை. அப்படி ஒரு சிந்தனையும் அப்படி ஒரு வாழ்க்கையையும் நீயாகவே சீரழித்து கொள்ள நினைக்கிறாய். அப்படியெல்லாம் வேணாம் அம்மா தாயே, உனக்கு நான் இருக்கிறேன். என்னை நீ அம்மா தாயே என்று அழைப்பாய். அதுபோலவே நானும் உன்னை அழைக்கிறேன். ஏனென்றால் நீ எப்படி என்னை தாயாக நினைக்கிறாயோ அதுபோல் உன்னையும் நான் எனது மகளாக நினைக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு எந்த குறையும் வாராமல் இந்த வாராகி தாய் உன்னை பார்க்க வேண்டுமல்லவா? உன்னை பார்த்து பார்த்து வளர்த்து கொண்டிருக்கும் இந்த வாராகி உனது எதிர்காலம் என்னவென்று புரிய வைத்து உனது வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து தர வேணுமே. அதற்காக தான் இந்த வாராகி இத்தனை காலங்கள் போராட்டம் செய்து கொண்டிருக்கிறேன். உனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ எதையுமே சில விஷயங்கள் கண்ணிற்கு பின்னால் நடக்கும் பொழுது அதற்கு அர்த்தம் புரியாமல் இருப்பார்கள். அது எதனால் நடக்கிறது என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி ஒரு செயலில் உனது வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்காக அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் செய்து வருகிறேன். கவலைப்படாதே, தைரியமாக இரு. உனது உறவானது எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு பிரியாமல் நான் பார்த்து கொள்கிறேன். துரோகங்களையே பார்த்த உனக்கு எது நல்லது எது கெட்டது என்று புரிவதற்கு மிகவும் நேரமாகிறது. மிகவும் யோசனையாக இருக்கிறாய். எந்த சூழ்நிலையிலும் நம்மை என்ன செய்து விடுவார்கள் என்று கவலைப்படுகிறாய். உனது கவலைகள் நியாயமாக தான் இருக்கிறது. ஏனென்றால் அந்த அளவிற்கு உன் மனதை நீ யாரெல்லாம் நம்பினாயோ அவர்கள் உனது மனதை காயப்படுத்தி விட்டார்கள். அதனால்தான் உனக்கு இப்பொழுது யாராவது நல்ல விதமாக பேச வந்தால் கூட இவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள், நடிக்கிறார்களா அல்லது தேவையில்லாமல் நம்மை ஏதாவது விஷயங்களில் மாட்டி விட்டு விடுவார்களா என்றெல்லாம் உனக்கு சிந்தனைகள் எங்கேயோ செல்கிறது. யாரை பார்த்தாலும் சந்தேகப்படுவது போலவே இருக்கிறது. அப்படியெல்லாம் நீ நினைக்க வேண்டாம். யாரை உனக்கு சந்தேகப்படும்படி இருக்கிறதோ அவர்களை விட்டு விலகி வந்துவிடு. தேவையில்லாமல் மீண்டும் மீண்டும் அதற்குள் இருந்து உன் வாழ்க்கையை சிதைத்து கொள்ளாதே. உன்னுடைய சிந்தனைகளுக்கு வழிவகுத்துக்கொள். ஏனென்றால் சில நேரங்களில் சில பேர் சொல்லும் விஷயங்களை மனதில் போட்டுக்கொள்வோம், அதையே வாழ்க்கையாக எடுத்துக்கொள்வோம். அப்பொழுது வாழ்க்கை சீரழிந்து போகும். அதனால் நீ என்னென்ன வேண்டுமானால் யோசித்து என்ன செயல்படுகிறாயோ அந்த ஒரு செயலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, ஏனென்றால் நீ சிந்திக்கும் அந்த செயலானது உன்னையே தவறான வழியில் வழிவகுத்து கொள்ள மாட்டாய். அதனால் உனக்கு நீ சிந்திக்கும் செயலானது எதில் வந்து லாபங்கள் தருகிறதோ, எந்த செயலானது அன்பாக இருக்கிறதோ, எந்த செயலானது முன்னேற்றத்தை தருகிறதோ அதை எடுத்துக்கொள்வாய். அதனால் அதுபோல் நடந்து கொள். உனது வாழ்க்கைக்கு என்ன தேவையோ, என்ன உனக்கு வேணுமோ அது இந்த வாராகி உனக்கு தருவேன். எந்த நிலையிலும் உன்னை வாராகி கைவிட மாட்டேன். அனைத்து சூழ்நிலைகளையும் நீ கடக்கும் பொழுது உனக்கே புரிய ஆரம்பிக்கும், வாராகி இந்த நேரத்தில் நின்று இந்த செயல்களை செய்து இருக்கிறாள் என்று. நீ துன்பப்படும் பொழுது உனக்கு கண்ணீர் வந்தால் அதை துடைத்துவிட இந்த வாராகி இருக்கிறேன்.
இதுபோல் அனைவரையும் நம்பிவிடாதே. உன்னை கண் கலங்க வைப்பதற்காகவே உன்னோடு சுற்றி கொண்டு இருப்பவர்களும் இருப்பார்கள். அதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உனது வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற ஆசை உனக்கு இருக்கிறது. அப்படியென்றால் இந்த வாராகியை நீ நம்பிதானே ஆக வேண்டும் அம்மா. எந்த சூழ்நிலையிலும் என்னுடைய குழந்தை உனக்கு எந்த ஒரு செயலும் தவறாக நடந்துவிடாமல் காப்பாற்றுவேன். இதை நம்பு, நிச்சயமாக நம்பு. உனது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் தேவை கிடையாது. உனக்கான காலங்களுக்கு காத்திரு. நிச்சயமாக உனக்கு என்ன தேவையோ அதை தக்க நேரத்தில் உனக்கு நான் தந்து விடுவேன். நீ கவலைப்படும்படி எதுவுமே நடந்து விடாது. இந்த வாழ்க்கை உனக்கு மிகவும் அழகான வாழ்க்கை. ஆனால் யாரிடம் பேசுவது, யாரிடம் பேசக்கூடாது என்ற குழப்பத்தில் இருக்கிறாய். அதை முதலில் புரிந்து கொண்டு செயல்படு. உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த தாய் சொல்வது உனது வாழ்க்கைக்காக. அதை எடுத்துக்கொள். நீ எந்தவித அலட்சியமும் இல்லாமல் முழு கவனத்துடன் உன் வாழ்க்கையை நடத்து. உனக்கு நல்லது நடப்பதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை அழகான வாழ்க்கையாக அமைத்து தருவேன். எந்த கவலையும் படாதம்மா. உனக்கு நான் இருக்கேம்மா. எதுக்காகம்மா நீ தேவையில்லாத குழப்பங்களுக்குள் சென்று கொண்டிருக்கிறாய்? தைரியமாக இரம்மா. இந்த வாராகி இருந்து உனது வாழ்க்கையை சிறப்பாக மாற்றித் தருவேன். அன்பு குழந்தைக்கு எந்த சூழ்நிலையில் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து தருவேன். என்னுடைய குழந்தையானவள் எந்த சூழ்நிலையிலும் கலங்கி தவித்து நிற்கக்கூடாது, குழப்பிக் கொள்ளக்கூடாது. நீ பத்திரமாக இருப்பதற்கு இந்த வாராகி உன்னுடனே அலைந்து கொண்டிருப்பேன். உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை நான் தந்து உனது வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு துணையிருப்பேன். ஜெய் வாராகி.